ட்ரூக்லேருந்து buds F1 Ultra அப்படிங்கிற ட்ரூ வயர்லெஸ் earbuds இன்னைக்கு நம்ம கையில் இருக்கு. இந்த வீடியோவில் இந்த earbuds ஐ பற்றின முழு விமர்சனத்தை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போக முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவு தாங்க. முதல்ல பாக்ஸில் வெளியே இருக்கிற அந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட் சைட் பார்த்தீங்கன்னா earbuds எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ultra லாங் பிளே டைம் அப்படிங்கிற பேட்டரி லைஃப் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது போக வந்து குவாட் மைக் ENCயும் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட பேக் சைட்லையும் சில வகையான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டன்ட் பேரிங், அது போக வந்து ஈக்குவலைசர் மாதிரி பல விதமான விஷயங்கள் வச்சிருக்கிறதாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பாக்ஸில் என்ன விஷயங்கள் தாராங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த earbuds ஓட சார்ஜிங் கேஸ், அது போக ட்ரூ வயர்லெஸ் earbuds வருது. இப்போ இதை எடுத்து சைடில் வச்சுட்டு மேலும் என்ன விஷயங்கள் பாக்ஸோட வருது அப்படின்னு பார்க்கும்போது சார்ஜ் பண்ணுறதுக்காக USB Type-C board, இது போக அடிஷனலாக வந்து 2 பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் தராங்க. மேலும் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் மற்றும் வாரண்டி கார்டு இந்த பாக்ஸோட தராங்க. முதல்ல இந்த சார்ஜிங் கேஸை பற்றி பார்க்கலாம். நமக்கு ஃப்ரண்ட் சைடில் ட்ரூக் அப்படிங்கிற பிராண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த earbuds ஓட வெயிட் மொத்தமாக கேஸோட சேர்த்து 42.5 கிராம் வருது. ப்ளூடூத் 5.3 கனெக்டிவிட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டன்ட் பேரிங் சப்போர்ட்டும் தராங்க. எப்போல்லாம் வந்து கேஸ் ஓப்பன் பண்ணி earbuds வெளியே எடுக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து பேர் பண்ண டிவைஸ் கூட இன்ஸ்டன்ட்டாக பேர் ஆயிரும் இந்த earbuds. அது மட்டும் இல்லாமல் கேஸோட பேக் சைடில் ப்ராடக்ட்டோட ஐடி கொடுக்குறாங்க. பாட்டம் சைடில் சார்ஜ் பண்ணுறதுக்கு USB Type-C board தராங்க. earbuds ஓட பேக் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரூக் பிராண்டிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் LED இண்டிகேட்டர்ஸும் இருக்கு, நமக்கு பேரா இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக. மேலும் earbuds ஓட எர்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா 45 டிகிரிஸ்க்கு வந்து டில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வழக்கமாக ட்ரூக் பட்ஸில் இருக்க மாதிரி அதே எர்கனாமிக்ஸ் தான். நல்ல ஒரு பெர்ஃபெக்டான ஒரு கிரிப் வந்து உங்கள் இயரில் மாட்டும் போது கிடைக்கும். இந்த earbuds இல் எலக்ட்ரானிக் நாய்ஸ் கேன்சலேஷனும் இருக்குது. அதுக்காக வந்து ஒவ்வொரு earbudsலையும் 2 மைக் கொடுக்குறாங்க. மொத்தமாக 4 மைக் இருக்குது. அதாவது குவாட் மைக் ENC support இருக்குது. இந்த earbuds வந்து டியூவல் கனெக்டிவிட்டி இருக்குது. அதனால் அட் அ டைமில் 2 டிவைசஸ் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அது போக SBC மற்றும் AAC codec சப்போர்ட்டும் வருது. இந்த earbuds வந்து 40 மில்லி செகண்டுக்கான ultra லோ லேட்டன்சி கேமிங் மோடும் இருக்குது. அடுத்தபடியாக இந்த earbuds ஓட பேட்டரி லைஃப் பற்றி பேசலாம். இந்த earbuds ஓட பேட்டரி பற்றி பேச முன்னாடி ஒவ்வொரு டைம் வந்து earbuds வந்து நீங்கள் இந்த கேஸோட போடும்போது சென்டரில் வந்து ட்ரூக் அப்படிங்கிற பிராண்டிங்ல இருந்து லைட் எரியுது. ஒரு ஒயிட் கலர் லைட் வந்து கொடுக்குறாங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. மேலும் இந்த கேஸில் வந்து நமக்கு 500 mAh battery கொடுக்குறாங்க. அது போக earbuds இல் 40 mAh battery வருது. earbuds வந்து நார்மல் மோடில் வச்சு ப்ளே பண்ணும்போது கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்கு மேலே எனக்கு பேட்டரி லைஃப் வந்து கிடைச்சிச்சு. பேட்டரி லைஃப் இதில் சாலிடாக இருக்குது. இந்த earbuds வந்து ரொம்ப இம்ப்ரெசிவான 40 மில்லி செகண்டுக்கான லோ லேட்டன்சி கேமிங் மோட் இருக்குது. இது மூலமாக வந்து நீங்கள் வந்து ஆடியோ கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 6 மடங்கு கரெக்டாக பேட்டரி லைஃப் கிடைக்குது. இதுவுமே சூப்பரான ஒரு பேட்டரி லைஃப் தான். சார்ஜிங் டைம் அப்படி பார்க்கும்போது கேஸ் மட்டும் ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் டைம் எடுத்துக்கிடுது. அதே வந்து earbuds வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் டைம் எடுத்துக்கிடுது. earbuds ஓட கண்ட்ரோல்ஸை பொறுத்தவரை மியூசிக் ப்ளே பண்ணும்போது சிங்கிள் டேப் பண்ணீங்கன்னா பாஸ் மற்றும் ப்ளே பண்ண முடியும். அடுத்து ரைட் சைடு earbuds ஐ டபுள் டேப் பண்ணும்போது அடுத்த சாங்க்கும், லெஃப்ட் சைடு earbuds ஐ டபுள் டேப் பண்ணும்போது ப்ரீவியஸ் ட்ராக்கும் போகும். ரைட் சைடு earbuds ஐ 3 டைம் டேப் பண்ணீங்கன்னா கூகுள் அசிஸ்டன்ட்டும், லெஃப்ட் சைடு earbuds ஐ 3 டைம் டேப் பண்ணீங்கன்னா கேமிங் மோடுக்கும் போகும். கால்ஸ் பண்ணும்போது சிங்கிள் டேப் பண்ணும்போது கால் அட்டனும் பண்ணலாம். அதுமாதிரி அட்டன் பண்ண காலை சிங்கிள் டேப் பண்ணும்போது கட்டும் பண்ணலாம். இன்கமிங் கால்ஸை லாங் ப்ரெஸ் பண்ணும்போது கட் பண்ண முடியும். இதே மாதிரியாக மியூசிக் மற்றும் கேமிங் மோடோட கண்ட்ரோல்ஸ் இருக்கு. அடுத்தபடியாக இதோட ஆடியோ குவாலிட்டி பத்தி பேசலாம். இந்த earbuds வந்து ஒரு 13 mmக்கான கிராஃபைன் டிரைவர் கொடுக்குறாங்க. அது மூலமாக சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா இதுல 3 விதமான ஈக்குவலைசர் மோட் இருக்கு. அதாவது டைனாமிக் ஆடியோ, பேஸ் பூஸ்ட் மற்றும் மூவி மோட் அப்படிங்கிற மாதிரி 3 மோட்ஸ் இருக்கு. தேவைக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிடலாம். இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப டீசென்டா இருந்துச்சு சொல்லணும். குறிப்பாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா ஆடியோட கிளாரிட்டி நல்லா இருந்துச்சு.
பேஸ் சவுண்ட் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஹெவியான பேஸ் வந்து எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட் வந்து செட் ஆகாது. மற்றபடியாக ஒரு டீசென்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் 1000 ரூபாய்க்குள்ள வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த earbuds வந்து வாங்கலாம். கடைசியாக இந்த earbuds ஓட விலையை பற்றி பேசலாம். இந்த earbuds ஐ இன்னைக்கு மதியம் 2 மணிக்குள்ள வாங்குனீங்கன்னா 799 ரூபா அப்படிங்கிற பிரைசிங்ல வந்து வாங்க முடியும். அதுவே இன்னைக்கு 2 மணிக்கு மேல மிட் நைட்டுக்குள்ள வந்து வாங்குனீங்கன்னா 999 ரூபா அப்படிங்கிற பிரைசிங்ல உங்களால் வாங்க முடியும். ஒருவேளை 14ஆம் தேதிக்கு மேல வந்து வாங்குனீங்கன்னா இதோட ரெகுலர் பிரைஸ் அதாவது 1099 ரூபா அப்படிங்கிற பிரைசிங்ல வந்து இது கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு டீசென்ட்டான பிரைசிங்ல வந்து 13 mm driver, 40 மில்லிசெகண்ட்கான லோ லேட்டன்சி மோடு, அது மட்டும் இல்லாமல் குவாட் மைக் ENC, அது போக பக்காவான ஒரு பேட் லைஃபோட ஒரு earbuds வேணும், அதுவும் 1000 ரூபாய்க்கு கீழே வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த earbuds வந்து வாங்கலாம். ஸோ இந்த ட்ரூக்கோட buds F1ஓட பை லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா ஒரே லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்ட்ஸ் பண்ண ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நானும் டெக் தமிழுக்காக மற்ற வீடியோ. நன்றி, வணக்கம்.